நமஸ்காரம். இன்னையோட proverb, maturity is knowing for what and how to reply. பியூட்டிஃபுல்ங்க, beautiful. நிஜமாவே நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறுறது. எந்த இடத்துல எந்த பதில் கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கணும், அது கண்டிப்பாக நமக்கு அது தெரிஞ்சிருக்கணும். அந்த வித்தியாசம் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். தேவையில்லாத இடத்துல போய் மூக்க நுழைச்சு நம்ம விவரங்களை சொல்லி அதுக்கப்புறம் அவ வந்து நம்மளை மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றதை விட, நமக்கு கரெக்ட் இந்த இடத்துல நான் கண்டிப்பாக சொன்னால் அது எடுபடும் அப்படிங்கிற அது வித்தியாசம் தெரிஞ்சிருக்கணும். இந்த இடம் எனக்கு சரி, இந்த இடத்துல நான் பேசினா கரெக்ட், இதுக்கு தான் இந்த கேள்விக்கேற்ற பதில் கொடுக்கணுமானா நீங்கள் கண்டிப்பாக ரேக்கி கற்றுண்டேள், மெடிடேஷன் பண்ணினேள், முத்ராஸ்லாம் நீங்கள் அப்படி பண்ணினேன்னா you will apply கரெக்டாக for what and how to reply. இது கண்டிப்பாக அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியுங்க. நான் எழுதி வேணா தரேன். நீங்கள் எல்லா இடத்துலையும் நம்ம பேச்சு எடுபடாது, எல்லா இடத்துலையும் நம்ம பேச்சு எடுபடும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ஸோ அந்த கண்டிப்பாக அந்த வித்தியாசம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எந்த இடத்துல நம்ம பேசணும், எந்த இடத்துல சைலண்ட்டாக வாக் அவுட் ஆகணும், எந்த இடத்துல ஆமோதிக்கணும் அப்படிங்கிற அந்த வித்தியாசம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுங்க. நான் அடிக்கடி தான் சொல்கிறேங்க, ரேக்கி கற்றுக்கோங்கோ. கற்றுண்டா பல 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 அற்புதங்கள் தான் நீங்கள் டெய்லி பண்ணுவீங்க, டெய்லி. நேற்று நான் ஒரு அனுபவம் உங்கள்கிட்ட எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். நிஜமாங்க, அதில் நான் பட்ட சந்தோஷம். பட் அதை நிறைய பேர் அதை நம்பினாளா, அதை உணர்ந்தாளா, I am not bothered. எனக்கு அந்த பிரபஞ்சத்துக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை வச்சு நான் அதை யூஸ் பண்ணினேன், அது ஒர்க் அவுட் ஆச்சு, அவ்வளோதான். ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அந்த கான்வர்சேஷன், நானும் பிரபஞ்சமும் பேசி இதை கண்டிப்பாக இதை பண்ணுப்பா அப்படின்னு நான் ரிக்வஸ்ட் பண்ணும்போது பிரபஞ்சம் செவி கொடுத்து அதை கேட்டு எனக்கு ஏற்ற மாதிரி இதை ஃபேவராக பண்ணிட்டு இல்லையா, அவ்வளோதான். அடுத்தவா அதை ஏற்றுக்கிறா, அடுத்தவா கிட்ட நான் போய் பேசணும். ஏன்னா இது எடுபடாதுங்க. இப்போ நான் போய் இன்னொருத்தர்கிட்ட போய் நான் தான் பண்ணினேன் அப்படின்னா நிறைய பேர் இது ஏதோ லூஸு அப்படின்பா. சில பேர் வந்து அப்படியா, ஐயோ ஏதோ விதை பண்ணுறா போல் இருக்கு அப்படின்பா. உண்மையாக சில பேர் வந்து பரவாயில்லப்பா நீ அது மாதிரி உனக்கு அந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு எவ்வளோ பேர் நம்பி நம்பி அதை ஏற்றுப்பா. ஸோ நம்பிக்கை கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னான்னா அவள் சந்தோஷப்படுவா. நம்பிக்கையே இல்லாதவா கிட்ட பேசினா நோ யூஸ். அதுதான். ஸோ நமக்கு அது தெரியணும், யாரு நம்ம பேச்சை that is ஏத்துப்பா அப்படிங்கிற அந்த விவரத்தை தெரிஞ்சிருக்கணும். சில நேரங்களில் என்னோட பர்சனல் லைஃப்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்லாம் என் பேச்சு எடுபடாதுங்க.
அவளுக்கு I don't know why. அப்போது நான் ஜஸ்ட் I will அப்படியே எஸ்கேப் ஆகி வந்துடுவேங்க. அதுவும் இந்த ரேக்கி கற்றுனக்கப்புறம் அதுதாங்க மெச்சூரிட்டி. நம்ம ஜாலியாக வெளியில் வந்துடணும். ஏன்னா என்னோட வேல்யூ அவளுக்கு தெரியல அப்படிங்கும்போது why to waste my time for proving. இப்போ என்ன மதிக்கிறவா இருக்கா, இப்போ அவகிட்ட நான் போய்க்கிறேன். மதிக்காதவா கிட்ட போய் என் டைமை வேஸ்ட் பண்ணி நான் அப்படி பண்ணினே இருக்கும் இப்படி பண்ணினேன், நோ யூஸ். அதுதான் for what and how to reply. இந்த வித்தியாசம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. நிஜமாங்க அதெல்லாம் தெரிஞ்சோன்னா வின் வின் தாங்க, எல்லா சுச்சுவேஷன்லேயும் வின் வின் தாங்க. நிஜமாக நான் இந்த ரேக்கி இந்த பிளாட்ஃபார்முக்கெலாம் நான் நிஜமாக டெய்லி நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கேங்க. அதுவும் நேத்தி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு பர்சனலாக எனக்கு நடந்தக்கப்புறம் இதே மாதிரி ஒரு 2 வாரம் முன்னாடி ஒரு குழந்தைக்கு கேட்டிருந்தா, திடீர்னு வந்து அவளுக்கு பிளேட்லெட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, கொஞ்சம் பண்ணுங்கோ அப்படின்னா. பண்ணி உடனே it was reacting. எப்படி ரியாக்டிங் அப்படின்னு கேட்டேன்னா, ஃபஸ்ட்டு பிளேட்லெட்ஸ் எல்லாம் ஃப்ளக்சுவேட் ஆகும், கீழே வரும். ஏன் கீழே வரும் அப்படின்னா அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வெளியில் வரணும். வெளியில் வந்தக்கப்புறம் தான் then it will increase. ஏன்னா சின்ன குழந்தை இல்லையா, ஸோ முதல்ல உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் வரும். ஃபைட் ஆகி வெளில வந்தக்கப்புறம் தான் பியூட்டிஃபுல் அந்த எனர்ஜி நாங்கள் பாஸ் பண்ணும்போது க்ளீனாக வரும். இதுதான் ப்ரொசீஜர். இது நடந்த உடனே they were very happy, they were very happy. இதெல்லாம் வந்து இந்த எனர்ஜி பாஸ் பண்ணுற ரேக்கி என்ன பண்ணுறேன், இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாதாங்க உங்களுக்கு புரியும். இது நேற்று நடந்ததுங்க உண்மை. அதே மாதிரி ஒரு 2 வாரம் முன்னாடி ஒரு குழந்தைக்கு நடந்தது, இது உண்மைங்க. இதெல்லாம் கண்கூடா you can visualise. நான் எங்கோ இருக்கேன், நேத்தியாவது I was very much nearer. இந்த குழந்தையோடது வந்து they were in Bangalore, I am in Chennai. So நான் இங்கேருந்து I was passing the energy and அவளுக்கு அந்த ஹீலிங் பண்ணும்போது it was ட்ரமண்டஸாக ஒர்க் பண்ணிது. டாக்டர்ஸே வந்து இப்போ இல்லை, இன்னும் 2-3 நாள் அப்சர்வேஷன் இருக்கணும், இந்த 2-3 நாள்லாம் வேண்டாங்க, இதிலே சரியாயிடும் பாருங்கோ அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு அந்த நான் சொன்ன டைம் ஃப்ரேம்குள்ளே அழகாக வெளியில் வந்தாச்சு, டிஸ்சார்ஜ் ஆகி வந்தாச்சு. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, கான்ஃபிடென்ட், இந்த பாண்ட் பிட்வீன் மீ அண்ட் பிரபஞ்சம் stick. God is really great, God is really great. நிஜமாங்க இது. அதனால தான் நான் சொல்கிறேன், இதுதாங்க இம்பார்ட்டண்ட். பாண்ட் வித் பஞ்சபூதங்கள் is very very important for one's life. ஒவ்வொருத்தருக்கும் அந்த பஞ்சபூதத்தோட bond is very important, very இம்பார்ட்டண்ட்டுங்க. அதுக்கு தான் நான் அடிக்கடி நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக நான் பேசுகிற மாதிரி நீங்களும் பல விஷயங்கள் நீங்கள் பேசுவேள், பல விஷயத்தில் நீங்கள் வந்து சாதிப்பேள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் சொல்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.